ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இனி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம மீனா வந்து பூவெல்லாம் விற்றுட்டு வீட்டுக்கு வர டைமில் பார்த்தா முத்து வந்து படுத்துட்டு இருப்பார். என்னங்க சீக்கிரம் வந்துட்டுக்கிறேன் போது எந்த சவாரியும் கிடைக்கல மீனா, அதால் தான் சீக்கிரம் வந்துட்டேன்னும் போது அப்படியா, சரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் அவங்க அப்பா கிட்ட சொல்லக்கூடாது. சொல்லு, என்ன விஷயம், நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்கள், நான் சொல்ல மாட்டேன்னும் போது அப்போ வந்து சொல்ல, இங்கே அத்தை வந்து கோச்சிங் கிளாஸில் வந்து நம்ம கிறிஷை நம்ம காப்பாற்றின்னு வந்தோம்ல, அதை அவங்க காப்பாற்றின மாதிரி அங்கே ரீல் விட்டுனுக்குறாங்கன்னும் போது அப்படியா, அம்மா நல்லா அதெல்லாம் செய்வாங்களே அன்னும் போது உடனே மீனாவோட செல்லுக்கு ஃபோன் வருங்க. ஃபோன் வந்தோடனே மீனா கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வரியா அன்னும் போது ஏன் என்னத்துக்குன்னும் போது இங்கே கிறிஷோட பாட்டி வந்திருக்கிறாங்க, இங்கே வந்து ஒரே பிரச்சனை பண்ணின்னு இருக்கிறாங்க மீனா, எனக்கு பயமாக இருக்குது, நீ கொஞ்சம் சீக்கிரம் வரியா போது அம்மா நான் வர வரைக்கும் நீ கிறிஷை வந்து அவங்க கூட அனுப்பிடாதம்மா, நீ பத்திரமா பார்த்துக்கோ, இதை நான் வந்துடுறேன்ட்டு முத்துவும் மீனாவும் அப்படியே கிளம்பி போகிறாங்கங்க.